ஆத்தூர் அருகே தாண்டவராயபுரத்தில் தந்தை மகள் சாலையை கடக்க முயன்ற இருசக்கர வாகனம் மீது கார் மோதி விபத்து. மாணவி மற்றும் தந்தை படுகாயம். மாணவி ஆபத்தான நிலையில் மேல் சிகிச்சைக்காக சேலம் மருத்துவமனையில் அனுமதி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தாண்டவராயபுரம் வஉசி நகர் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி சிவகுமார், இவரது மகள் ஸ்ரீமதி, வயது 14. இவர் தாண்டவராயபுரத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் பள்ளியில் அரசு வழங்கும் உதவித்தொகைக்காக தாண்டவராயபுரம் தபால் நிலையத்தில் புதிய கணக்கு தொடங்குவதற்காக மாணவி ஸ்ரீமதி தனது வீட்டில் இருந்து அவரது தந்தை சிவகுமாருடன் இருசக்கர வாகனத்தில் சென்றனர். அப்போது சாலையை கடக்க முயன்ற போது ராசிபுரத்தில் இருந்து ஆத்தூரை நோக்கி சென்ற கார் இருசக்கர வாகனம் மீது வேகமாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரும் தூக்கி வீசப்பட்டது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற மாணவி ஸ்ரீமதி மற்றும் அவரது தந்தை சிவகுமார் ஆகிய இருவரும் படுகாயமடைந்தனர். அருகில் இருந்த பொதுமக்கள் அவர்கள் இருவரையும் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் ஆபத்தான நிலையில் உள்ள மாணவி ஸ்ரீமதி மேல் சிகிச்சைக்காக சேலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தகவல் அறிந்து வந்த ஆத்தூர் நகர போலீசார் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.